Hi all, இன்றைக்கி நம்ம Kerala Style Recipe ஒரு சைட் டிஷ் ஒன்று பார்க்கலாம். எல்லோ பம்கின் பரங்கிக்காய் வச்சு பண்ணுற ஒரு புளிப்பச்சடி. Welcome to b2cooks. இதுக்கு ஒரு பேனில் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி கொஞ்சமாக ஹீட்டப் ஆகும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பரங்கிக்காவை அதில் ஆட் பண்ணலாம். அதோட சேர்த்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலையை ஆட் பண்ணலாம். கொஞ்சம் அது வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருந்தேன். அதை அந்த பம்கினோட ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அரைச்சி விடுறதுக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு அரைச்சி விட்டுக்கோங்க. பம்கின் பரங்கிக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் மிக்சரை இதில் கலந்து கொஞ்சம் நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். தேவையான அளவு இந்த டிஷ்ஷுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் ஒரு 1 to 2 minutes நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தாளிக்க ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, அப்புறம் ஒரு 10 வெந்தயம் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி அதில் கலந்து விட்டுருங்க. ரொம்ப எம்மியான ஒரு சைட் டிஷ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.